நவம்பர் ஃபோர்டீன்த் வந்து வேர்ல்டு டயபெட்டிஸ் டே அப்படின்னு சொல்லி உலகம் பூரா கொண்டாடுறாங்க. இங்கே மட்டும் இல்லை, உலகம் பூரா இது நடக்கு. இது வந்து International Diabetic Federation I D F and World Health Organization இந்த ரெண்டுமே சேர்ந்து அப்பப்போ ஒரு தீம் கொடுப்பாங்க. இந்த வருஷம் தீம் என்னென்னா டயபெட்டிஸ் அண்ட் வெல் பீயிங்கிறது தான் தீம். அதாவது டயபெட்டிஸாக இருக்கிறவங்க எப்படி நலமாக இருக்காங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்தினுடைய தீம். யாருக்கு வேணாலும் டயபெட்டிஸ் வரலாம். ஆனால் அந்த டயபெட்டிஸை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருந்தா வச்சுக்கிட்டிங்கன்னா டயபெட்டிஸ் இல்லாதவங்க மாதிரி நீங்களும் வந்து நலமாக இருக்கலாம். ரொம்ப பேர் நினைக்கிறாங்க டயபெட்டிஸ் வந்துட்டுன்னா எதுவுமே சாப்பிட முடியாது, லைஃப் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஆயிரும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. டயபெட்டிஸ் வந்தால் நீங்களும் வந்து டயபெட்டிஸ் இல்லாதவங்க மாதிரி இருக்கலாம். அதுக்கு ஒரு சில உணவு கட்டுப்பாடுகளோடு இருக்கணும். டயபெட்டிஸ் இல்லாதவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு இல்லாதனால அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, ஏன்னா ஈவன் கிட்னி டிசீஸ் கூட வந்துடுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது நம்மளுடைய தனிப்பட்ட உணவு முறை, பழக்க வழக்கங்கள், இதை வந்து ரொம்ப கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன் வந்து இந்த வேர்ல்டு டயபெட்டிஸ் டே நவம்பர் பதினாலாம் தேதி கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்க? இந்த டயபெட்டிஸ் வியாதி அந்த காலத்தில் வந்தால் அவங்களுடைய வாழ்நாள், அதாவது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி சொல்லக்கூடியது ரொம்ப சுருங்கி போயிடுது. ஐம்பது வயசுக்குள்ளே திடீர்னு இந்த டயபெட்டிஸ் வந்தவங்க இறந்துருவாங்க. ஆனால் இன்சுலின் என்கிற மருந்தை கண்டுபிடிச்சா பிறகு இது வந்து இந்த பேங்க்ரியாஸ் நம்ம உடம்புல வந்து நார்மலாகவே இந்த பீட்டா செல்ஸில் இன் இன்சுலின் செக்ரீட் ஆகுது. அது வந்து செக் செக்ரீஷன் கம்மியாகிறதுனால தான் நமக்கு இந்த டயபெட்டிஸ் வருது. இந்த இன்சுலினை வந்து கண்டுபிடிச்சவருடைய வந்து பர்த்டே, பேண்டிங்கிறவர் தான் இதை கண்டுபிடிச்சார். அவருடைய பர்த்டே தான் நவம்பர் ஃபோர்டீன்த்து. அவர் இன்சுலின் கண்டுபிடிச்சா பிறகு இந்த மக்கள் வந்து குறைஞ்ச வயசில் சுகர்னால சாகிறது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. இன்சுலின் கண்டுபிடிச்ச பிறகு டயபெட்டிஸுடைய உள்ளவங்களுடைய வாழ்நாள், அதாவது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரொம்ப கூடி போச்சு. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு வரைக்கும் இந்த டயபெட்டிஸ்காரங்க சர்வசாதாரணமாக இருக்காங்க. அதனால் இந்த வயசு வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி கூடுனால சில வியாதிகள் வர ஆரம்பிச்சது. ஹைப்பர் டென்ஷன் வந்துடுது, அத்திரோஸ்கிளிரோசின்னு சொல்லுகிற சொல்லக்கூடிய ரத்த நாள வியாதி வந்துடுது. அதனால் வந்து டயபெட்டிஸ் உள்ளவங்க இந்த இன்சுலின் டிஸ்கவரிக்கு பிறகு வாழ்நாள் அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமானாலும் சில வியாதிகளுக்கு வந்து அவங்க வேற வழி இல்லாமல் வந்து உள்ளாக்கப்படுகிறார்கள்.
இதை வந்து எப்படி வந்து இந்த வேர்ல்டு டயபெட்டிஸ் டேல வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணுங்கிறது ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதுக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக அந்த டயபெட்டிஸ் டேயோட வந்து விழிப்புணர்வுக்காக நாங்கள் வந்து ஒரு சின்ன வந்து விழா மாதிரி இப்போ ஏற்பாடு பண்ணி ஒரு நூறு நூற்றி இருபது நூற்றம்பது டயபெட்டிக் பேஷண்ட்ஸை ஒரே இடத்துல கூட்டி வச்சு அவங்களுக்கு சில அறிவுரைகள்லாம் பண்ணுறோம். சில விஐபிஸை கூட்டு வந்து சில விஷயங்களை வந்து சாதாரணமாக சொல்கிறத விட விஐபிஸ் மூலமாக சொன்னால் அது மனசில் பதியுங்கிறதுக்காக நாங்கள் நடத்துகிறோம். ஏன் இந்த வேர்ல்டு டயபெட்டிஸ் டே வந்து பண்ணுறோம் நாங்கள் வந்து இது ஏன் பண்ணுறோன்னா, நீங்கள் கண்ட்ரோலில் இருக்கீங்களா அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். அதுக்கு வந்து சில டெஸ்ட் பண்ணுறோம். என்னதுன்னா ஃபாஸ்டிங் பிளட் சுகர், அதாவது வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது, போஸ்ட் பிராண்டியல், அதாவது வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டுட்டு டெஸ்ட் பண்ணுறது. அடுத்தது ஹெச்பி ஒன்சி என்று சொல்லக்கூடிய மூணு மாதம் ஆவரேஜ். இந்த மூணு டெஸ்ட்டையும் பண்ணுறோம். இதிலே நீங்கள் வந்து கண்ட்ரோலில் இருக்கீங்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்தது காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக முதல்ல வந்து நாங்கள் பண்ணுறது என்னன்னா வந்து உங்களுடைய பாதத்தை டெஸ்ட் பண்ணுறோம். ரத்த ஓட்டம் சரியாக இருக்கா, அதனுடைய பாதத்தில் நரம்புகள் உணர்ச்சிகள்லாம் க கரெக்டாக இருக்கா, உங்கள் கிட்னி நல்லா இருக்கா, உங்கள் யூரின்ல வந்து மைக்ரோ ஆல்புமின் சொல்லக்கூடிய புரதம் வெளியே வருதா, கிட்னியில் யூரியா கிரியாட்டினின் நார்மலாக இருக்கா, உங்கள் கிட்னி எப்படி இருக்குங்கிறத அசஸ் பண்ணுறோம். ரெண்டாவது ஹார்ட்டை வந்து நாங்கள் பார்க்குறோம். எக்ஸ்ரே எடுக்கிறோம், இசிஜி எடுக்கிறோம், எக்கோலாம் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட்டுக்கு மேலே உங்கள் ஹார்ட் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். நீங்கள் கரெக்டான உணவு சாப்பிட்றீங்களா, உடற்பயிற்சி பண்ணுறீங்களா எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் இது மூலமாக நாங்கள் பார்க்குறோம். இதை விட ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்குது. என்னதுன்னா ரெட்டினா, விழி வெண் விழி வெண் திரை என்கிறது வந்து அதாவது இரத்த குழாயை நேரில் பார்க்கலாம். அதுக்கு பேர் தான் இந்த ஃபண்டஸ் எக்ஸாமினேஷனுங்கிறது. இந்த அரவிந்திலிருந்து ராமகிருஷ்ணன் தலைமையிலிருந்து வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த மருத்துவமனையில் வந்து யார் வந்தாலும் சரி, அன்னைக்கு விழி வெண்திரை விழி வெண்திரையை வந்து நாங்கள் வந்து நல்லா வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி அதுக்கு என்னென்ன இருக்குது, மிஸ்டேக் இருந்தால் அதை வந்து என்ன பண்ணலாங்கிற ஆலோசனையும் கொடு கொடுக்குறாங்க. அவங்கள அரவிந்துக்கு வர சொல்லி சில ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது, அது இங்கே வச்சு பண்ண முடியாது. லேசர், சில இன்ஜெக்ஷன் இதெல்லாம் வந்து அது ஆப்ரேஷன் தேட்டரில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன், மற்றபடி லேசருங்கிறது எக்யூப்மெண்ட்டெல்லாம் வந்து ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்டில் பண்ணுற இதெல்லாம் வந்து அரவிந்துக்காரங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமாக எந்த பிரதி பலனையும் எதிர்பார்க்காம இந்த டீம் வந்து பண்ணுது. இது ஏன் பண்ணுறோன்னா, நீங்கள்லாம் வந்து இப்படி ஒரு வசதி இருக்குது, அதை யூட்டிலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் அரவிந்துக்கு போனீங்கன்னா ராமகிருஷ்ணனை பார்க்க முடியாது. அப்படியே இருந்தால் கூட பல நாள் காத்து கிடக்கணும் அங்கே. அதை எல்லாத்தையும் தவிர்க்கணுங்கிறதுக்காக ஒரே இடத்துல உங்களுக்கு இந்த எல்லா வசதி, ஹார்ட்டு, கிட்னி, கண் எல்லாத்தையும் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வேர்ல்டு டயபெட்டிஸ் டேயோட இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே இது எல்லாத்தையும் ஸ்க்ரீன் பண்ணுறோம். பண்ணி உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுகளெல்லாம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேஷண்ட்ஸு வந்து ரெகுலராக வந்து நான் வந்து பார்க்குறேன் வருஷத்துக்கு. ஆனால் இந்த கேம்புக்குன்னு வர்றவங்க பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு பேர் தான் வர்றாங்க. ஏன்னா அது என்ன நமக்கு செய்யும் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு. நேற்று கூட நான் வந்து ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து ஃபேமிலியோட கிட்ட குவைத்துக்கு போயிருக்காரு, பிள்ளைங்கள்லாம் அங்கே இருக்குங்கன்னு. அங்கே குவைத்தில் வந்து அவங்க வந்து குளிக்கிறதுக்காக தண்ணியை திறந்திருக்காரு. ஹாட் வாட்டர் காலில் விழுந்து அவங்களுக்கு வந்து கால் வந்து விரல் வந்து ரொம்ப பாதிச்சுட்டு. இது ஏன் சொல்ல வரேன்னா, சில இந்த மருத்துவர்களே வந்து இந்த இந்த மாதிரி இந்த பாதத்தில் வரக்கூடிய புண்ணுகளை பார்க்கறதுக்கு சரியான ட்ரைனிங் இல்லாதவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து மனசு கஷ்டத்தோடு தான் சொல்கிறேன். பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே உங்களுக்கு கரெக்டான வைத்தியம் பார்த்துருந்தா நிச்சயமாக இந்த அளவுக்கு வந்து அவருக்கு அஃபெக்ட் ஆகிருக்காது. ஃபாரின்லேயே எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் சில ரிமோட் பிளேசஸில் இருக்கிறவங்க காலில் இப்படி வந்தால் எப்படி பா வருவாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். மற்றபடி இது வந்து யாரையும் நாங்கள் வந்து குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ இல்லை. அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனிங் கேம்பை கரெக்டாக யூஸ் பண்ணி இந்த டயபெட்டிஸில் நீங்கள் எத்தனை வருஷம் உங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கா, பத்து வருஷம் இருக்கா, பதினஞ்சு வருஷம் இருக்கா, அதில் இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஆஃப் டயபெட்டிஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரே இடத்துல ஒரு கண் டாக்டர், ஒரு வந்து கால் இதை பார்க்குறவங்க, கிட்னியை டெஸ்ட் பண்ணுறவங்க, எக்கோ பண்ணுறவங்க, எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் செய்கிறவங்க எல்லாமே இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடணும். சப்போஸ் நீங்கள் அதை இந்த வருஷம் மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் அதை நீங்கள் வந்து உபயோ உபயோகித்து இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிடணும்னு கேட்டுக்கிறேன்.